அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹயாதுஸ்ஸஹாபா பாட வகுப்பில் ஏழாவது தொடரிலே இன்று இருக்கிறோம். இதற்கு முன்னால் நடந்த பாடங்களை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். கடந்த ஆறு வகுப்புல முகத்திமா முன்னுரையாக சஹாபாக்களுடைய சில அடிப்படை விஷயங்களை தெளிவாக நாங்கள் பார்த்தோம். இந்த வகுப்பிலிருந்து கிதாபை நாங்கள் படிக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அல் பாபுல் அவ்வல் முதலாவது பாடமாக இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த பாடத்தை கொண்டு வருகிறார்கள் என்றால், பாபு தாவத்தி இலல்லாஹி தஆலா வ இலா ரசூலிஹி, அல்லாஹ்வின் பக்கமும் அவருடைய தூதரின் பக்கமும் அழைப்பு விடுப்பது, தாவத் கொடுப்பது பற்றிய பாடத்தை தான் இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆரம்பமாக கொண்டு வந்து, அதிலும் கைஃப கானத்தி தாவத்து இலல்லாஹி தஆலா வ இலா ரசூலிஹி அஹப்ப இலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இலா ஸஹாபத்தி மின் குல்லி ஷைஇன், அல்லாஹ் தஆலாவின் பக்கமும் அவனுடைய ரசூலின் பக்கமும் அழைப்பு விடுப்பது சஹாபாக்களுக்கும் நபியவர்களுக்கும் ஏனைய விடயங்களை விட எந்த அளவுக்கு மிக விருப்பமாக இருந்தது. வகைஃப கானு ஹரீஸீன அலா ஐ யஹ்ததிய நாஸ், மக்கள் அனைவரும் நேர்வழியை அடைய வேண்டும். வயதுஹுலு ஃபீ தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்கத்திலே அனைவரும் பூர்த்தியாக நுழைய வேண்டும். வயன் கமிசு ஃபீ ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளிலே இவர்கள் மூழ்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு அவர்கள் ஆசை வைத்தார்கள். வகைஃப கான சஅயுஹும் ஃபீ தாலிக், இந்த விடயத்திலே அவர்களுடைய முயற்சிகள் எவ்வாறு இருந்தது. ஈசாலில் ஹல்கி இலல் ஹக், உண்மையின் பக்கம் படைப்பினங்களை சேர்க்கும் விடயத்திலே இவர்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்தார்கள். படைப்பாளரின் பக்கம் படைப்பினங்களை மஹ்லூக்கை ஹாலிக்குடன் சேர்க்கும் விடயத்தில் நபி அவர்கள் சஹாபாக்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருந்தது என்ற விடயத்தை தான் ஆரம்பமாக கொண்டு வருகிறார்கள். அதுல முதலாவது தலைப்பு என்னன்னு சொன்னால், ஹிர்சுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஈமானி ஜமீஇன் நாஸ், எல்லா மக்களும் ஈமான் கொள்ள வேண்டும் என்பது தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசையாக இருந்தது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய உம்மத்தாருடன் இரக்கமாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக அறிந்திருக்கிறோம். எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய உம்மத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் தன்னுடைய உம்மத்தினர் நஷ்டவாளியாகிவிடக் கூடாது, அனைவரும் சொர்க்கவாதியாக வேண்டும் என்பது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசையாக இருந்தது. இந்த கிதாபிலையும் பின்னால வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு ஒரு யூதனுடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது. நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள், நான் உயிருடன் இருக்கும் பொழுதே என்னுடைய உம்மத்தை சேர்ந்த ஒருவன் நரகத்துக்குள் செல்கிறானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கவலை இருந்தது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை பார்த்தே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கி நபி அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறான். லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக உங்களை நீங்களே அழித்து கொள்ள போகிறீர்களா என்று அல்லாஹ் ஆறுதல் அளிக்கும் அளவுக்கு நபி அவர்களுடைய கவலை அந்த அளவுக்கு இருந்தது. ஹயாத்து சஹாபாவுடைய முன்னுரையிலையும் தான் வரும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை பற்றி ஹதரத் ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரதியல்லாஹு அவர்கள் தெரிவுபடுத்துகிறாங்க. ஷமாயில்லையும் இதை பற்றி நாங்கள் படித்திருக்கிறோம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவாசில் அல் அஹ்ஸாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் கவலை உடையவர்களாக இருந்தார்கள். தாயிமல் ஃபிக்ரா, எப்பொழுதுமே யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். உம்மத்துடைய கவலையில் உம்மத்தை எப்படி சீர்திருத்த வேண்டும், உம்மத்தை எப்படி நேர்வழியின் பக்கம் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். லைசத் லஹு ராஹா, நபி அவர்களுக்கு ஓய்வு என்பது கிடையாது. தவீல சகத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் மௌனியாக இருப்பார்கள், மௌனமாகத்தான் அதிகமாக இருப்பார்கள். தேவை என்று வரும் பொழுது பேசுவார்கள். அதை தவிர எப்பொழுதுமே இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ளத்தில் இந்த உம்மத்தை பற்றிய கவலைத்தான் இருக்கும். உயிருடன் இருக்கும் பொழுதும் உம்மத்தை நேசித்த மகான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலும் உம்மத்தை மறக்காத நபி அவர்கள் நாளை மறுமையுடைய நாளில் எல்லா நபிமார்கள் கைவிடும் தருணத்தில் இந்த உம்மத்துக்காக வேண்டி நிற்கக்கூடிய ஒரே உன்னத தலைவர், சன்மார்க்க போதகர் சர்தாரே தோ ஆலம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஆகவே தான் நபி அவர்களை நாங்கள் எங்களுடைய உயிரை விட, எங்களுடைய தாய் தந்தையை விட, நம்முடைய மனைவி மக்களை விட நாங்கள் நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் தான் அவர் உண்மையான முஃமின். புகாரியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பூர்த்தியான முஃமினாக முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன், அவருக்கு நான் மிக விருப்பமானவனாக ஆகும் வரை, மின் வாலிதிஹி தன்னுடைய தந்தையை விட, தன்னுடைய குழந்தையை விட, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தினரை விட நான் அவருக்கு மிக விருப்பமானவராக ஆகும் வரை உங்களில் ஒருவர் பூர்த்தியான முஃமினாக முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நபி அவர்களை நேசிப்பது மிக மிக அவசியமான ஒரு விடயம். நாங்கள் நபி அவர்களை அதிகம் நேசிக்க வேண்டும். ஏன்? நேசிப்பதற்கு சிறந்த தகுதியான ஒரே உன்னத தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஹைர், இந்த தலைப்புக்கு கீழால இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஃபமின்ஹும் ஷகிய்யு வ சயீத் சூரா ஹூதுடைய நூத்தி ஐந்தாவது வசனத்தை பற்றி கூறும் பொழுது இந்த ஆயத்தில் என்ன கூறுகிறான்? அவர்களிலே சீதேவிகளும் இருக்கிறார்கள், துப்பாக்கியசாலிகளும் இருக்கிறார்கள். இது போன்ற குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு விளக்கம் கூறும் பொழுது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஹ்ரிசு அய்யுமின ஜமீஉன் நாஸ் வ யுபாயிஉனஹு, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் ஈமான் கொள்ள வேண்டும், Islam த்தின் மீது அவர்கள் உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்பது தான் நபி அவர்களுடைய ஆசையாக இருந்து கொண்டே இருந்தது என்று கூறுகிறார்கள். எப்பொழுதுமே எல்லா மக்களும் சொர்க்கவாதியாக வேண்டும், எல்லா மக்களும் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், எல்லா மக்களும் Islam த்தின் மீது உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்பது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே ஆசையாக இருந்து கொண்டே, தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது. ஃபஅக்பரஹுல்லாஹு தஆலா, ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தான் என்ன? அன்னஹு லா யுமினு இல்லா மன் சபலக் சபகலஹு மினல்லாஹி அஸ்ஸஆதத்து ஃபி ஸிக்ரில் அவ்வல். லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல எவருக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து சஆதத், அதாவது நட்பாக்கியம் முந்தி விட்டதோ அவரை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தான். இதே போல வலா யதில்லு இல்லா மன் சபகலஹு மினல்லாஹி ஷகாஉ ஃபி ஸிக்ரில் அவ்வல். இதே போல லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து யாருக்கு ஷகாவத், அதாவது அந்த துட்பாக்கியம் என்பது எழுதப்பட்டு விட்டதோ அவரை தவிர வேறு யாரும் வழி தவற மாட்டார் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்து கொடுத்தான். ஆக சுருக்கம் என்ன? அல்லாஹ் நாடக்கூடியவர்களுக்கு இந்த Islam த்துடைய பாக்கியம் கிடைக்கிறது, அல்லாஹ் நாடாதவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை என்பது தான் இந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்தான். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறான். லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளப் போகிறீர்களா? இன்ன ஷ, அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், நாங்கள் நாடி இருந்தால் நுனஸ்ஸில் அலைஹிம் மினஸ் ஸமாஇ ஆயத்தன், வானத்திலிருந்து ஒரு அத்தாட்சியை அவர்களுக்கு நாங்கள் இறக்கி வைத்திருப்போம். ஃபதல்லத் அனாகுஹும் லஹா ஹாதிஈன், அந்த அத்தாட்சியை அந்த மனிதர்கள் பார்த்தால் அவர்களுடைய கழுத்துக்கள் எல்லாம் அப்படியே பணிந்துவிடும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் அப்படி நாங்கள் இறக்க மாட்டோம், நாங்கள் நாடக்கூடியவர்களுக்கு தான் ஹிதாயத்தை நேர்வழியை கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அருமையானவர்களை, ஈமான் என்று வரும் பொழுது அல் ஈமான் பில் முஅஜிஸா, அல் ஈமான் பில் முஜாஹதா என்று இரண்டாக பிரிப்பார்கள். அதாவது அற்புதத்தை பார்த்து அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொள்வது, இரண்டாவது தியாகத்தின் மூலமாக அல்லாஹ்வின் மீது விசுவாசம் கொள்வது. இந்த இரண்டில கூட ஸ்ட்ராங், கூட உறுதியானது எது என்று பார்த்தால் தியாகத்தின் மூலமாக வரக்கூடிய ஈமான் தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார் அற்புதங்களை பார்த்து ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பஹ்ருல் அஹ்மர் செங்கடலை அவ்வாறு பிளக்கச் செய்தான். பாதை போனது, அந்த பாதையினூடாக பனு இஸ்ரவேலர்கள் கடந்தார்கள். இது ஒரு அற்புதம். இதை பார்த்தவர்கள் இன்னும் ஈமானிலே உறுதியானார்கள். ஆனால் அக்கறையை அடைந்ததற்கு பிறகு ஒரு சிலையை பார்த்தார்கள், சிலை வணங்கக்கூடிய கூட்டத்தாரை பார்த்தார்கள். என்ன சொன்னார்கள்? இஜஅல்லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, அவர்களுக்கு சிலை இருப்பது போல எங்களுக்கும் ஒரு சிலையை செய்து தாருங்கள் மூசாவே அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபப்பட்டு என்ன சொன்னார்கள்? இன்னக்கும் குந்தும் கௌமுன் தஜ்ஹலூன், நீங்கள் அறிவற்ற சமுதாயம் என்று கோபத்திலே கூறினார்கள். ஆக மிகப்பெரிய அற்புதத்தை பார்த்தார்கள், ஈமான் கூடியது. ஆனால் அக்கறையை கடந்தவுடன் அந்த ஈமான் அப்படியே குறைந்து விட்டது. இன்னொரு ஷிர்குடைய விடயத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் அதன் மீது ஆசைப்பட்டார்கள். உண்மையான ஈமான் இருந்திருந்தால் அதை அவர்கள் விரும்பி இருக்க மாட்டார்கள். சஹாபாக்களுடைய ஈமான் முஜாஹதா, தியாகத்துக்கு பின்னால் வந்த ஈமான். அதனால தான் எந்த வல்லரசு நாடாலும் சஹாபாக்களை தோற்கடிக்க முடியாமல் இருந்தது. அவர்களுடைய ஈமானை யாருக்கும் அசைத்து கூட பார்க்க முடியாமல் இருந்தது. மலையை போல் அவர்களுடைய ஈமான் உறுதியாக இருந்தது. இந்த ஈமான் எப்படி வந்தது? அவர்களுடைய தியாகத்துக்கு பின்னால. ஆகவே தியாகம் செய்யும் பொழுது வரக்கூடிய ஈமானுடைய பிரதிபலிப்பு அது வேறு விதம் அருமையானவர்களே. ஆகவே இந்த சம்பவத்தை முதன் முதலாவதாக இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். எனவே ஒவ்வொரு பாடத்தை படிக்கும் பொழுது அந்த பாடத்திலே இருக்கக்கூடிய விடயத்துடன் சேர்த்து அதிலே நாம் என்ன விடயங்களை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிலே என்ன சாராம்சம் சுருக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் அல்லாஹ்வின் மீது ஈமான் வைப்பது மிக மிக இலகுவாக ஆகிவிடும். எனவே சஹாபாக்களுடைய நபி அவர்களுடைய வரலாறை முழுமையாக அறிந்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.